பத்து எட்டு விபாகும் கர்த்தருடைய உடன்பட்டியை சுமப்பதற்கும் கர்த்தருடைய சந்நிதியிலே நின்று ஆராதனை செய்வதற்கும் அவர் நாமத்தை கொண்டு ஆசிர்வதிப்பதற்கு மூன்று காரியங்கள் சொல்லுகின்றார் அங்கு

போய் மூக்க உள்ள விட்டு கேட்டு கிளியர் பண்ணணும் ஐயோ நமக்கு என்ன வந்து நம்ம ரொம்ப கேட்க செய்ய செய்யாங்க சபைக்கு வர மாட்டாங்க காணிக்க தர மாட்டாங்க பிள்ளைகளே கர்த்தர் உன்னை ஊழியத்துக்கு அழைப்பார் என்றால் பி அ பேரண்டர் நீ ஒரு தகப்பன் தாய் என்கிற ஒரு சாணத்தில் இருந்து இந்த ஊழியத்தை செய்து மற்ற பாரத்தை சுமக்க வேண்டும் அதே சமயம் டீச்சர்ஸ் கடுமையான உபதேசம் கடிந்து கொள்ளுதல் அதையும் அதில் பிரித்தெடுக்கிற காரியம் மாத்திரமல்ல அது சுமக்கிற காரியங்கள் அடுத்து சொல்றாரு கத்துடைய சன்னிதியிலே நின்று ஆராதனை செய்யும்படியாக முடியாத பழைய பாட்டை வாசி பாருங்க மோர் தென் டுவெல் அவர்ஸ் மோர் தென் செவன் அவர்ஸ் மோர் தென் எயிட் அவர்ஸ் தி ஸ்டாண்ட் ஒன் பிளேஸ் எஸ்ரா அந்த பலிப்பிடத்தில் கத்தருடைய வார்த்தையை வாசிக்கும்படியாக அவன் எழுந்து நின்றான் ஜனங்கள் எழுந்திருந்தார்கள் ஏழு மணி நேரம் எட்டு மணி நேரம் நின்றிருந்தாங்களாம் ஆராதனை எப்படி இருக்கிறது நீ எப்படி கர்த்தருக்கு கனத்தை செலுத்துகிறாய் உம்முடைய நேரத்தை நீ எப்படி பயன்படுத்துகிறாய் அப்புறம் கர்த்தர் நாமத்தை கொண்டு ஆசீர்வதிக்கணும் ஊழியக்கார ஊழியக்காரனா செனமா மற்றவளே ஆசீர்வதிக்க பிறந்தவர்கள் கிறிஸ்டியன்ஸ் மீன்ஸ் when a blessed one you have to bless நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன் நீ மற்றவளை ஆசிர்வதிக்கணும் அதுதான் கத்த நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறேன் பிள்ளைகளே எனவே சபையிலே நாம் ஊழியம் செய்ய விரும்பினால் செயல்முறை உபதேசங்கள் என்று இரண்டு குழுக்களாக நான் இவைகளை பிரித்திருக்கிறேன் முதலாவது குழு ஊழியருடன் சபை ஊழியத்திலே செயல்பட வேண்டும் யூ மஸ்ட் பி ஜாயின் வித் யுவர் பாஸ்டர் உடைய ஊழியக்காரனோடு இணைந்து அந்த செயல்முறை உபதேசங்களை நீங்கள் வாசித்து பார்க்கின்ற லேவியரை பசுத்தம் பண்ணுங்கள் இரண்டாவதாக லேவிய தங்கள் தோல் மீது சுமப்பார்கள் மூன்றாவதாக லேவியர் பலியிட்டார்கள் நான்காவதாக லேவியர் பணிவிடை செய்தார்கள் அப்போ தேவடிய பிள்ளைகளே நீ ஊழியக்காரனோடு இணைந்து முதலாவது நீ பரிசுத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும் ஜெபம் ஜபம் என்கிற ஒரு தூபத்தை நாம் என்ன செய்யணும் செலுத்த வேண்டும் இவர்கள் யாரும் பிரித்தெடுக்கப்பட்டவர்கள் இவங்க யாரா கமிட்டி மெம்பர்ஸ் ஆராதனைக்கு முன்னாலே வந்து இணைஞ்சு ஜெபிக்கணும் ஆராதனை முடிஞ்ச பின்னாலேயும் நின்று கொஞ்ச நேரம் ஜெபிக்கணும் அவ்வாறு நீங்க ஜெபித்து பாருங்க சபையினுடைய வளர்ச்சியை பாருங்க மற்றவர்கள் மத்தியிலே கர்த்தர் உங்களை வாழாக்காமல் ஒரு புதிய முயற்சி எடுப்போம் நீங்கள் முன்புதாக வாருங்க வந்து இணைந்து கொஞ்ச நேரம் ஜெபம் பண்ணுவோம் பெந்தகோ சபையில் போய் பாருங்க இங்கே பிரசங்கம் பண்ண ஒரு கூட்டம் தோத்தரோ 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 தோத்திரம் இருப்பான் தோத்தறோம்னா ரெண்டு அர்த்தம் சொல்லியிருக்கேன் ஒன்று ஆண்டவரே இதோ சொல்லுங்க ஆ துதிக்கிறோம் மையப்படுத்து ரெண்டாவது அப்படி போடு என்னது அப்பா என்னத்த யார் சாத்தான் சோம்பேறித்தனம் லேட்டா வர சாத்தாங்கோ முறுமுறுக்கிற சாத்தாங்கோ பின்னால பாச குறை சொல்ற சாத்தாங்க இதெல்லாம் துரத்தனும் எப்போ நீ தோத்திரம் போட்டாதான் நீ தோத்திரம் போடாம இருந்தனா அந்த ஆத்திரப்பட்டு உள்ள வரும் எனவே தேவனுடைய பிள்ளைகளு நான் மனசேனும் பரிசுத்தம் பண்ணி கொண்டு வந்தது இணைந்து ஜெனிக்கணும் அப்புறம் தங்கள் தோள் மேல் சுமந்தார்கள் எங்கே சுமக்கணும் தோள் மேலையா நீ சுமந்து பாரு மற்றவடைய பாரத்தை அப்புறம் வலியிட்டார்கள் பணிவிடை செய்தார்கள் இது வந்துட்டு முதலாவது குழு இரண்டாவது குழு தாவிதைப் போல சபையார் சபையுடன் இணைந்து பெரிய ராஜா கிங் ஆஃப் கிங் ஆனால் என்ன செஞ்சான் சபையோடு இணைந்து கொண்டான் இணைந்து அவனா செய்யறான் டான்ஸ் ஆடலாம் தவிதை போல நடனம் ஆடி அப்பாவை சோத்தரிப்பேன் இப்படி ஆடின ஒண்ணு யாரு மீகாள் யாரு ஆமா அவன் ஒய்ஃப் லைஃப் நைஃப் காரி துப்புரா நீலாம் ஒரு ராஜாவா நீ இப்படியா ஆடுறீங்க என்று சொல்லி கர்த்தர் அவளுடைய கர்ப்பத்தை அடைத்து போட்டார் சபையே நீ தேவடைய பிள்ளைகளோடு இணைந்து நீ நடனமாடி அவரை ஆராதிக்கணும் அதை விட்டுட்டு மீகால போல இருந்தனா அந்த ஆசீர்வாதம் அவனுக்கு நான் சொல்லவில்லை வேதம் சொல்கிறது எனவே அவன் என்ன செய்தான் பாருங்க சபையாரோடு இணைந்து பாடகர் குழுக்களை உருவாக்கினான் ரட்சிப்பின் வஸ்திரத்தை தரித்தான் முதலாவது சாதாரண ஆண்டர் ஆனால் ரெண்டாவது பின்னால் நம்ம சிந்திக்க போயிடும் அது ஒரு வேறு வசனத்தை தரித்து கொண்டு ஆடினான் மூன்றாவது சுரம் மண்டலத்தில் வாசிக்கிற சத்தத்தோடு தேவனுடைய பெட்டியை கொண்டு வந்தார்களாம் இதோடு வீணை கைத்தாளம் சுரமண்டலம் என்று வேதத்தை வாசிக்கிறோம் சுரமண்டல வாசிக்கிற சத்தத்தோடு கொண்டு வந்தார்கள் அவன் தாவிது சனநூல் ஏபோத்தை தரித்து நடனம் நான் முதல்ல சாதாரணமா ஆடினான் இரண்டாவதாக சனநூல் தரித்து அவன் நடனமாடினான் சரி முதலாவது நீ ஒரு லேவியர் என்பதை மறந்து போகாத சொல்லுங்க நான் ஒரு லேவியன் நான் நான் மனம் திரும்பின நான் ஒரு விசுவாசி ஏனென்றால் லேவியர் ஆகும் எட்டாம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனம் வாசிக்கின்றவன் புக் ஆஃப் லெப்டிகஸ் சப்பியை வேடம்புவல் லெபிட்டிகஸ் வேடம்புவல்ல லேவியருக்கு தனி ஸ்தானம் அதில் அவன் அபிஷேகம் பெற்ற தைலத்தில் கொஞ்சம் எடுத்து மேல் அவனை பரிசுத்தப்படுத்தும்படி அபிஷேகம் பிள்ளைகளே அபிஷேகம் இருக்கிறது என்று பண்ணி யோவானிலே வாசிக்கிறோம் அந்த அபிஷேகம் உனக்கு உணர்த்தும் மற்றவர்கள் உணர்த்த வேண்டிய அவசியம் இல்லை உனக்குள்ளாக அந்த அபிஷேகம் இருக்கிறதா உனக்குள்ளாக அந்த அபிஷேகம் உனக்கு ஒரு தனி ஸ்தானத்தை கொடுத்து உன்னை சுத்திகரிக்கும்படியாக ஏற்பாட்டிலே லேவி குடும்பத்தை தெரிந்து கொண்டார் புதிய ஏற்பாட்டிலே விசுவாசித்தவர்களே யோவான் ஒன்று பன்னிரெண்டிலே அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அவரை விசுவாசித்தவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படிக்கு அதிகாரம் கொடுத்தார் இந்த வார்த்தைக்கு நீ கீழ்படிவாய் என்றால் இந்த அபிஷேகத்தினாலே நீ நடத்தப்படுவாய் தேவனுடைய பிள்ளைகளே எனவே அவருக்காக அர்ப்பணித்தவர்கள் தங்களை முன்குறித்து குறித்து தாழ்மையிலே தங்களை தரித்தவர்கள் எல்லாவற்றுக்கும் மேலாக கர்த்தர் நம்மை தாயின் வயிற்றிலே தெரிந்து கொண்டார் எங்கே தெரிந்து கொண்டாரா பேசிய ஒன்றாம் அதிகாரம் நான்கு ஐந்து வருஷங்கள் இந்த உலகம் உருவாவதற்கு முன்பதாகவே நம்மை தெரிந்து கொண்டாரா உன்னையும் என்னையும் அவர் தெரிந்து கொண்டிருக்கிறார் யாராக தெரிந்து கொண்டிருக்கிறார் மகனாக தெரிந்து கொண்டு என்னை மறுபடி பிறக்க வைத்தே உந்தன் மகளாக தெரிந்து கொண்டே சாரியர்களும் நாங்களே ஆரா நாங்களே ஐயா ஆசாரிய நாங்களே உம்மை ஆராதிக்கின்றோன்றோ அன்பு செய்கின்றோ உம்மை ஆராதிக்க ராஜாவுக்கு பிள்ளையா இல்லாட்டினா என் குடும்பத்தில் பிறந்த அந்த சாபத்திலேயே வளர்ந்து கொண்டிருக்க சாபத்தின் பிள்ளைகளா இன்றைக்கு மனம் திரும்புகிறேன் இன்றைக்கு அர்ப்பணையுங்கள் உடனே அவர் உன்னை ராஜாவுக்கு மகனாக மகளாக மாற்றி அவர் ஆஸ்வதிக்கவர் ரெண்டாவதாக நீ ஒரு லேவியன் தோல்மேல் சுமக்க வேண்டும் சொல்லுங்க நான் ஒரு லேவியன் தோள்மேல் சுமக்க வேண்டும் எதை சுமக்கணும் ஆமாம் யாரை சுமக்க வேண்டும் யார் சொந்த மற்றொரு பாரத்தை வெரி குட் தட்டுவோம் நல்ல பதில் ஒன்னும் சாக்லேட் இல்லைன்னா கொடுத்துருப்பேன் மற்றவருடைய பாரத்தை சுமக்கணும் யார் பாரத்தை அப்ப உன் பாரம் கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து வீடு புரிஞ்சுக்கலாம் யார் பாரத்தை ஏன் அப்படி போடு யார் பாரத்தை ஏன் பாரத்தை அவர் பேரை வச்சுக்கணும் மற்றவங்க பாரத நம்ம சொமியவரானபடி யாரும் கவலைகளை வச்சிருக்க ஏனென்றால் அவர் நம்மை விசாரிக்கிறார் நாம என்ன செய்யணும் மற்றவர்களை விசாரிக்க வேண்டும் எப்படி இருக்கீங்க என்ன செய்றீங்க சந்தோஷமா இருக்கீங்களா முகத்துல அவங்க முகத்தில் துக்கமாக இருக்கிற பார்த்து பேசணும் விசாரிக்கணும் எனவே என்னாகுமோ இந்த புக் ஆஃப் நம்பர்ஸ் ஜெப்ல் ஃபோர் பட் நம்பர் டுவெண்ட்டி செவன் என்னாகுமம் நான்காம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம் வாசிக்கின்றவனில் கெர்சோன் புத்திரர் சுமக்க வேண்டிய சுமைகளும் செய்ய வேண்டிய பணிவிடைகளாகிய சகல ஆரோனும் அவன் குமாரரும் சொல்லுகிறபடியே செய்ய வேண்டும் யார் கெர்சோன் புத்திரர் இவர்கள் சுமக்க வேண்டிய சுமைகள் செய்ய வேண்டிய பணிவிடைகள் கமிட்டி பணிவிடைகள்ன குழு இவங்க தான் சுமக்கணும் இவங்க பணிவிடை செய்யணும் என்ன ஆர்வனும் அவன் குமாரரும் சொல்லுகிற இங்கு அவன் புத்தர் இருக்கு சொல்லுறப்படையே செய்ய வேண்டும் என்று சொல்லி ஆலோசனை கொடுக்கிறார் ஏற்கனவே கொடுத்தார் நியாயப்பிரமாணத்தில் சபை என்பது இப்படிதான் இருக்க வேண்டும் இதுதான் நடத்த வேண்டும் நீங்கள் யார் மேய்ப்பர்கள் நீங்கள் யார் சுமைகளை சுமக்க வேண்டியவர்கள் ஊழியத்தை பகிர்ந்து கொடுக்கிறவர்கள் அதான் ஆறாம் அதிகாரம் இரண்டாவது ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமந்து இப்படியே கிருஷ்ண பிரமாணத்தை நிறைவேற்றுங்கள் பவுல் சொல்லுகின்றவர்களே அதான் கலாத்திய சொல்றாரு சிறு பிள்ளைகளே கிறிஸ்து உங்களிடத்தில் உருவாகும் அளவும் உங்களுக்காக நான் மறுபடியும் கர்ப்ப வேதனைப்படுகிறேன் கிறிஸ்து உங்களை உருவாகும் அளவும் எனவே அங்கு நாம் தியானித்த இந்த காணத்தில் நம்ம இரண்டாவது சுமக்க வேண்டும்